நண்பர்கள் அனைவருக்கும் Namadhumedaiயின் நல்வணக்கம். நண்பர்களே, Namadhumedaiயில் இன்று நாம் பேச விரும்புவது மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் அவர்களுடைய இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பு குறித்துதான். அது குறித்து விரிவாக விளக்கமாக பேசுவதற்கு முன்பாக அந்த பத்திரிகையாளர் சந்திப்பினுடைய ஒரு பகுதியை எல்லோரும் பாருங்கள்.
என்ன பதில் கிழிச்சு விட்டார் இவரு? சொல்லுங்க பார்க்கலாம். ஏங்க என்ன வெக்கக்கேடாக இருக்குது? நீங்கள் இது ஒரு கேள்வின்னு கேட்குறீங்க. நான் சொல்கிறத கேளுங்க. இவ்வளோ நடந்திருக்குல்ல, இதெல்லாம் என்ன சொல்கிறாரு? தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட முறைன்னு சொல்கிறார். இதை வருஷம் முறை தாங்க சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்கறதுக்கு நாங்கள் அமர்ந்துட்டு இருக்கணுமா? இதை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன பதில் சொல்லு, அதை கேட்கலாம். அதை விட்டுட்டு எப்பொழுது பார்த்தாலும் நாங்கள் குற்றவாளிகளை கைது செய்கிறோம். இது எல்லா ஆட்சியிலும் தான் செய்கிறாங்க. இதுக்கு என்ன போய் நீங்கள் முதலமைச்சராக இருக்க வேண்டியது? இதை எப்படி தடுக்கப்படுவது அதுதான் முக்கியம். அந்த கேள்விக்கு ஏதாவது பதில் சொல்கிறாரா? இல்லையே. நாங்கள் பயந்துக்கிட்டுலாம் வரலைங்க. எங்களை பேச அனுமதிக்காத காரணத்தினால் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்து சொன்னால் இந்த அரசாங்கம் காலி ஆயிரும், இந்த அரசாங்கம் இருக்காது, காணாமல் போய்விடும். அதனால தான் பயந்துக்கிட்டு எங்களுடைய பேச்சை கேட்க முடியல, எங்களுடைய பேசுவதற்கு அனுமதி கொடுக்கல. அதனால தான் நாங்கள் வெளியே வந்தோம் ஒழிய இந்த அரசாங்கத்தை கண்டு பயப்படுகின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல என்பதை பலமுறை நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம்.
பகுதியை எல்லோருக்கும் இங்கே நாம் காட்டியதற்கு காரணம், இந்த குறிப்பிட்ட பகுதியில் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருப்பார். அதாவது நிருபர்கள் ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். அது என்ன கேள்வி என்றால், முதலமைச்சர் அவர்களுடைய பதிலை கேட்பதற்கு பயந்து கொண்டுதான் அதிமுக வெளிநடப்பு செய்து விட்டது என்று முதலமைச்சர் சொல்கிறாரே என்று ஒரு கேள்வியை எழுப்பினார்கள். அதற்கு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள் இயல்பாக அவர் ஒரு யதார்த்தமாக பேசக்கூடியவர். அவரை அறிந்த அனைவருக்கும் தெரியும், அது திமுகவிற்கும் தெரியும், அனைத்து ஊடகத்திற்கும் தெரியும். அப்படி அவர்கள் ஒரு கேள்வியை எழுப்பும் பொழுது தன் கட்சி மீது இருக்கின்ற அந்த பிடிப்பால் அந்த கட்சியினுடைய தலைவராக சற்று அவர் கோபப்பட்டு என்ன பதில் கிழித்து விட்டார் என்று ஒரு பதிலை கூறிவிடுகிறார். ஆனால் இங்கே இருக்கின்ற ஊடகங்களை பாருங்கள், உடனடியாக அது குறித்து சில செய்திகளில் செய்தியாக வருகிறது. அங்கே ஒருவர் அந்த பத்திரிகையாளர் போர்வையில் ஒருவர் வந்து பேசுகிறார். அப்பொழுது இது குறித்து கேட்கும் பொழுது அது குறித்து அந்த ஊடகம் கேட்கவே இல்லை, வெளிநடப்பு குறித்து தான் அவர்கள் கேட்கிறார்கள். ஆனால் அவர் வழியக்க சென்று, பாருங்கள் எடப்பாடியாருக்கு ஒரு கண்ணியமாக பேசவில்லை, இப்படியெல்லாம் என்ன கிழித்து விட்டார் என்றெல்லாம் பேசலாமா என்று அவர் கேட்கிறார். நண்பர்களே, நாம் இந்த வீடியோவை உடனடியாக போடுவதற்கு காரணமும் இதுதான். ஏனென்றால் இன்னும் நேரம் கூட கூட இங்கே எல்லோரும் திமுகவினுடைய அந்த குரல்கள் அனைத்தும் ஒரே குரலில் ஒலிக்க ஆரம்பித்துவிடும். இன்றைய விவாதங்களில் அல்லது பல்வேறு யூடியூப் சேனல்களில் அவரவர் இஷ்டத்திற்கு ஏதோ எடப்பாடியார் சொல்லக்கூடாத வார்த்தையை கூறிவிட்டார் என்று பேசுவார்கள். அது ஒரு புறம் இருக்கட்டும், அவர்கள் வழக்கமாக பேசுவது பேசட்டும். இங்கே நமது மேடையில் இன்றைய இந்த நிகழ்வு குறித்து நாம் சில முக்கியமான கருத்துக்களை முன்வைக்கத்தான் இந்த காணொளி. நண்பர்களே, நேற்றைக்கு முன்தினம் பதினெட்டாம் தேதி ஒரு கொலை நடக்கிறது. அந்த முன்னாள் காவல் அதிகாரி ஜாகிர் ஹுசேன் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். அந்த விஷயம் தெரிந்தவுடன் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக நேற்று சட்டமன்றத்தில் அதை சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டு வந்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் பேசினார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த விஷயம் நேற்று பல ஊடகங்களில் தலைப்பாக வைக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டது. அதன் மூலம் மக்களுக்கு இன்றைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் கொண்டு செல்லப்படுகிறது. இதுதான் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி செய்ய வேண்டிய பணி. அதைத்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றும் செய்ய முனைந்தது. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, நன்றாக சிந்தித்து பாருங்கள். நேற்று ஒரே நாளில் தமிழகத்தில் பல படுகொலைகள். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால், மதுரையிலே ஒரு காவல்துறையில் பணி செய்பவர் எரிந்த நிலையில் அங்கே அவருடைய சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அதுபோல கோவையில் ஒரு ஆசிரியர் எரித்து கொல்லப்பட்டிருக்கிறார், ஒரு ஆசிரியை. அதுபோல ஈரோட்டில் நெடுஞ்சாலையில் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு தம்பதிகள் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக திமுகவை சேர்ந்த ஒரு தொழிற்சங்க நிர்வாகி குமார் என்பவர் சென்னையிலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படி இந்த விஷயங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அத்தனை கொலைகள் ஒரே நாளில். இது குறித்து பேசாமல் பிறகு எது குறித்து பேசுவது? நீங்கள் ஏன் முதலில் அதிமுகவை முழுமையாக பேச அனுமதிப்பதில்லை? உங்களுடைய சட்டம் ஒழுங்கின் லட்சணம் அங்கே சட்டசபையில் பதிவேற்றம் செய்யப்பட்டுவிடும் என்ற அச்சமா? அங்கே பதிவு செய்யப்படவில்லை என்றால் மக்கள் மன்றத்தில் பதிவு செய்யப்பட மாட்டாதா? நீங்கள் சட்டமன்றத்தில் பதிவு செய்ய விடவில்லை, ஆகவே அதை மக்கள் மன்றத்தில் பதிவு செய்ய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக வெளிநடப்பு செய்தது. ஜனநாயக முறைப்படி அவர்கள் அந்த கடமையை செய்தார்கள். இதுதான் உண்மையான நிகழ்வு. சரி, அவர்களை நீங்கள் பேச அனுமதிக்கவில்லை, அவர்கள் வெளிநடப்பு செய்து விட்டார்கள். அது ஜனநாயகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு உரிமை. பிறகு எதற்கு முதலமைச்சர் என்னுடைய பதிலை கேட்க பயந்து அதிமுக வெளிநடப்பு செய்கிறது? தைரியம் இருந்தால் அவர்கள் என்னுடைய பதிலை கேட்டுவிட்டு சென்றிருக்க வேண்டும் என்று ஏன் சொல்ல வேண்டும்? நீங்கள் என்ன பதிலை சொல்வீர்கள் என்றுதான் எடப்பாடியார் மிக விளக்கமாக விரிவாக அவர் விளக்கி சொல்லிவிட்டாரே.
நீங்கள் என்னுடைய பதிலை கேட்காமல் என்னுடைய பதிலை கேட்பதற்கு பயந்து செல்கிறார்கள் என்று குறிப்பிட்ட அந்த வார்த்தையிலிருந்தே நீங்கள் என்ன பதிலை சொல்ல காத்திருந்தீர்கள் என்பது எல்லோருக்கும் புரிந்துவிட்டது. வழக்கமாக நீங்கள் சொல்கின்ற அதே பதில்தான். நடப்பதெல்லாம் தனிநபருக்குள் நடப்பது, இரண்டு தனிநபருக்குள் நடப்பதற்கு நாம் என்ன செய்ய முடியும்? குற்றம் நடந்த பிறகு குற்றவாளிகளை நாங்கள் கைது செய்கிறோம், இதைத்தான் நீங்கள் சொல்ல வருவீர்கள். அதோடு நிறுத்த மாட்டீர்கள், உடனடியாக ஆரம்பித்து விடுவீர்கள். கடந்த அதிமுக பத்தாண்டுகளில், ஆமாம், பத்தாண்டு தொடர்ந்து ஆளுகின்ற வாய்ப்பு அதிமுகவிற்கு தான் இந்த தமிழக வரலாற்றில் கிடைக்கிறது. பதினைந்து ஆண்டு தொடர்ந்து, அதாவது மூன்று முறை இரண்டு முறை என்று மக்கள் தங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுத்திருப்பது அதிமுகவிற்கு தான். அதற்கு திமுக தத்தி குத்தி எத்தனை கரணம் போட்டாலும் அந்த நிலையை அடைய முடியாது. அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்றைய பிரச்சனையில் நீங்கள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முழுமையாக பேசுவதற்கு அனுமதிக்க வேண்டும். ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சிக்கு அதை செய்வதுதானே கடமை. அவர்களுடைய கடமையை செய்ய விடாமல் தடுப்பதற்கு நீங்கள் யார்? பிறகு எதற்கு மக்கள் மன்றத்தில் சட்டமன்றம் அங்கே செயல்பட வேண்டும்? நீங்கள் அனுமதி மறுத்தீர்கள், அவர்கள் மக்கள் மன்றத்தில் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இதில் என்ன அச்சம், என்ன பயம்? நீங்கள் சொல்கின்ற பதிலை கேட்பதில் அதிமுகவிற்கு எப்படி பயம் வரும்? ஆக நீங்கள் தான் மக்கள் பிரச்சனைகளை திசை திருப்ப, உண்மையாக விவாதிக்க வேண்டிய விஷயங்களை விவாதத்தில் இருந்து மடைமாற்றுவதற்கு, உங்களுடைய சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை மக்கள் கவனத்திற்கு கொண்டு செல்ல விடாமல் தடுப்பதற்கு பல யுக்திகளை திமுக பயன்படுத்துகிறது. அதில் ஒரு யுக்தி தான் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவை பேச விடாமல் செய்துவிட்டு அவர்கள் வெளிநடப்பு அல்லது சட்டமன்றங்களில் எழுந்து முறையிடுவது, இது போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய வைத்து அதன் மூலம் நீங்கள் திசை திருப்ப பார்க்கின்றீர்கள். இது வெகு நாளைக்கு நீ நிலைக்காது, நீடிக்காது. பொதுவாக இது போன்ற பிரச்சனைகளில் ஆளும் கட்சிகளை தாண்டி, இன்னும் சொல்லப்போனால் ஆளுகின்ற வாய்ப்பு வருகின்ற அந்த கட்சிகளையெல்லாம் தாண்டி மிக கம்பீரமாக இது போன்ற கொலைகளுக்கு கொள்ளைகளுக்கு குரல் கொடுப்பவர்கள் கம்யூனிஸ்டுகள். ஆனால் என்ன செய்வது, அவர்கள்தான் உங்களிடம் பல ஆண்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்து விட்டு கைகட்டி சரணாகதி அடைந்து விட்டார்கள். பிறகு என்ன செய்வது? அந்த பொறுப்பையும் அந்த கடமையையும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக தான் செய்ய வேண்டியிருக்கிறது.
நாம் இங்கே குறிப்பிட விரும்புவது ஒன்றுதான். நீங்கள் கேட்கின்றீர்கள் அல்லவா, தைரியம் இருந்தால் என் பதிலை கேட்க வேண்டும் என்று. அதற்கு முன்பாக உங்களுக்கு தைரியம் இருந்தால், உங்களுக்கு தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் நீங்கள் அதிமுகவை பேச அனுமதித்திருக்க வேண்டும். அவர்கள் என்னென்ன கொலைகள் எல்லாம் நடந்திருக்கிறது, அதென்ன ஒரு மாதத்தில் நடந்ததா, ஒரு வாரத்தில் நடந்ததா, ஒரு நாளில் நடந்தது. அதாவது பத்தொன்பதாம் தேதி நடந்தது மட்டும்தான் அவர் பட்டியலிடுகிறார். ஒரே நாளில் உங்களுடைய ஆட்சியில் இத்தனை கொலைகள் பகிரங்கமாக பயங்கரமாக நடக்கிறதென்றால் கொலை செய்பவர்களுக்கு சட்டம் ஒழுங்கை பற்றி கொஞ்சமும் கவலை இல்லை, பயம் இல்லை. இன்றைய ஆட்சி குறித்து அவர்களுக்கு பயமே இல்லை. அதை நீங்கள் முதலில் உணர வேண்டும். நீங்கள் உணர்ந்திருந்தால் ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சியை அவர்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற விடாமல் தடுத்திருக்க மாட்டீர்கள். appavu அவர்கள் தன் மீது ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் கோபப்படுகிறார், வருத்தப்படுகிறார். பிறகு இப்படி நடந்து கொண்டால் என்ன செய்வது? மக்கள் மன்றத்தில் நீங்கள் முறையாக செயல்படவில்லை என்று சொல்வதற்கு எங்களுக்கு இருக்கின்ற வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்துகின்றோம், அவ்வளவுதான். ஆகவே ஊடகங்களுக்கும் சரி, ஊடகங்களிலிருந்து பேசுபவர்களுக்கும் சரி, நமது அன்பான வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் தயவு செய்து ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவரை சந்திக்கும் பொழுது பொறுப்பான கேள்விகளை கேளுங்கள். அவர் பொறுப்பாக பதில் சொல்வார். இன்று கூட பாருங்கள், அவர் வெளிநடப்பு செய்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து நிமிடங்கள் மிக தெளிவாக, விளக்கமாக, விவரமாக எதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெளிநடப்பு செய்தது என்பது குறித்து பட்டியலிட்டார். அந்த விளக்கம் முடிந்த பிறகு அத்தோடு அவர்கள் கலைந்து சென்றிருந்தால் இந்த வார்த்தையை கூட அவர் சொல்லியிருக்க மாட்டார். இவர்களுக்கு சுவாரஸ்யமாக ஒரு செய்தி வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் இப்படி சொல்லியிருக்கிறாரே, அதிமுக பயந்து கொண்டு வெளிநடப்பு செய்கிறது என்று கேட்கிறார்கள். உடனடியாக அவர் ஒரு அதிமுக காரர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு அடிமட்ட தொண்டராக இருந்து இன்று முதன்மை தொண்டராக தன்னை வைத்திருக்கிறார். அவருக்கு கோபம் வரத்தானே செய்யும். ஒரு யதார்த்தவாதி எப்படி பேசுவாரோ அவர் அப்படி பதில் சொன்னார். அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அதை வை தூக்கி வைத்து கொண்டு இங்கே மிக முக்கியமாக விவாதிக்க வேண்டிய விஷயங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு எடப்பாடியார் அப்படி பேசிவிட்டார், இப்படி பேசலாமா என்றெல்லாம் பேசுவதற்கு யாரும் தயவு செய்து முன்வர வேண்டாம். நீங்கள் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டு போவீர்கள். அதற்கு எந்த ஊடகமும் அனுமதிக்கவும் கூடாது. இவர்களுடைய நோக்கம், இவர்களுடைய திட்டம் நமக்கு தெரியும். ஆகவேதான் இதை முன்கூட்டியே நாம் பதிவு செய்கின்றோம். இதுபோல் இனி யாரையும் நீங்கள் அனுமதிக்க கூடாது.
மாறாக பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவரை சட்டமன்றத்தில் பேச அனுமதிக்க வேண்டும். அதுபோல அவர் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கு, தமிழ்நாட்டிற்கு என்ன தேவையோ அது குறித்து கேளுங்கள், அவர் பதில் சொல்வார். நீங்கள் கேட்பதெல்லாம் உங்கள் கட்சிக்குள் பிரச்சனையா, செங்கோட்டையன் அப்படி சொன்னாரே, அவர்களை இணைக்க வேண்டும் என்கிறார்களே, இவர் இப்படி சொல்கிறாரே என்று தேவையற்ற கேள்விகளை கேட்கும் பொழுதுதான் இது போன்ற விஷயங்கள் வெளிப்படுகிறது. ஆகவே அவற்றை தடுத்து அறத்தோடு ஊடக தர்மத்தோடு இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதுதான் நமது அன்பான பண்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.